இந்த காணொளியில நாங்கள் இரண்டு முக்கியமான விடயங்கள், அதாவது யாழ்ப்பாணத்தில் அண்மையில் நடைபெற்ற இரண்டு அதிர்ச்சியான சம்பவங்களை பற்றி தான் இந்த காணொளியில நாங்கள் பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டு விடயங்களும் நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கலாம். அது தொடர்பாக தற்பொழுது கிடைக்கப்பெற்ற புதிய தகவல்கள் தான் இவை. இதுல வந்து முதலாவது விடயம் வந்து அண்மையில யாழ்ப்பாண பகுதியில வந்து ஒரு குடும்ப பெண், 3 பிள்ளைகளின் தாயான ஒரு குடும்ப பெண் வந்து மர்மமான முறையில தகாத உறவுக்கு உட்படுத்தப்பட்டு அது மட்டுமல்லாமல் கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டிருந்த ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருந்தது. அதன் பின்னராக அது சம்பந்தமான குற்றவாளிகள் இன்னமுமே கைது செய்யப்படாமல் கூட இருந்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது என்னடா இந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வே இல்லையா, அது தமிழர் பகுதியில இப்படியான சம்பவங்கள் நடைபெறுகின்றதே, பாலியல் துஷ்பிரயோகங்கள் என்பது அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதே, குற்றவாளிகள் ஏன் இன்னும் கைது செய்யப்படவில்லை என்கின்ற கேள்விகள் வந்து மக்கள் மத்தியிலே இருந்தது. அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படாத காரணத்தினால அந்த பகுதி மக்களிடையே பெரும் அச்சமும் நிலவி இருந்தது என்று கூட சொல்லலாம். அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது ஒரு நபரை கைது செய்திருக்கின்றார்கள். அவர் யார், எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற விவரங்கள் எல்லாத்தையுமே இந்த காணொலியிலே பார்க்கலாம். அதனையும் விட இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இப்ப நான் சொல்ல போகின்ற விடயத்தை பற்றி ஏற்கனவே என்னுடைய காணொலியில் நான் உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றேன். அது தொடர்பான தற்பொழுது கிடைக்கப்பெற்ற தகவல்கள் தான் அது. அந்த அடிப்படையில என்ன விடயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்மையில வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில ஒரு 15 வயதான சிறுமி குழந்தை பிரசவித்த பின்னர் முதல் நாள் இரவு குழந்தை பிரசவிக்கின்றார் என்றால் அடுத்த நாள் காலையிலேயே தன்னுடைய தாயாருடன் அந்த இடத்தை விட்டு சென்று விடுகின்றார், அதாவது தப்பி சென்று விட்டார் அப்படின்னு சொல்லி யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய அதிகாரிகள் வந்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் அதன் பின்னராக அந்த சிறுமியும் போலீசாரால கண்டுபிடிக்கப்பட்டு அந்த சிறுமியிடமிருந்து நடந்தவற்றை கேட்டறிந்திருக்கின்றார்கள். தற்பொழுது அந்த சிறுமி வழங்கிய வாக்குமூலத்தை போலீசார் வந்து வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு விடயத்தை பற்றியும் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இதுல வந்து முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்மையில் என்று சொல்வதையும் விட கடந்த 10ஆம் தேதி யாழ்ப்பாணம் தாளையடி பகுதியில தான் குறிப்பிட்ட ஒரு சம்பவம் நடந்திருந்தது. அதாவது 3 பிள்ளைகளின் தாயான 44 வயதுடைய பெண் ஒருவர், குடும்ப பெண் ஒருவர், அவர்களுடைய வீட்டிலேயே அவர்களுடைய வீட்டு மலசல கூடத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பெரல் போன்ற ஒரு அமைப்பு, அதற்குள்ளே கழுத்து நெரித்த நிலைமையில வந்து கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலைமையில இது தொடர்பாக போலீசாருக்கு யார் முறைப்பாடு செய்திருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண்ணினுடைய கணவர் தான் வந்து அதிகாலை, அதாவது கடல் தொழில் முடித்து அதிகாலை வீட்டுக்கு திரும்பிய வேளையில தான் தன்னுடைய மனைவி வந்து இவ்வாறாக சந்தேகத்துக்கிடமான முறையில இறந்து கிடந்ததாக அவர் வந்து போலீஸ் நிலையத்துல முறைப்பாடு செய்திருந்தார். அதன் அடிப்படையில போலீசாரும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தார்கள். விசாரணைகளை முன்னெடுத்திருந்த பொழுது அதற்கு முன்னதாகவே அந்த பிரேத பரிசோதனை முடிவுகள் வந்த வேளையில அந்த பெண் கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டது மட்டுமல்லாமல் அவர் வந்து கொலை செய்யப்படுவதற்கு முன்னதாகவே தகாத நடத்தைக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றார் என்கின்ற மாதிரியாகவும் பிரேத பரிசோதனை முடிவுகள் வந்து வெளியாக இருந்தது. அந்த நிலைமையில நிச்சயமாக இது வந்து இதனுடன் சம்பந்தப்பட்டவர்கள் யார், உடனடியாகவே அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், ஏனென்றால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏனைய பெண்களுக்கும் ஆபத்து இருக்கின்றது என்கின்ற மாதிரியாக பெரிய ஒரு அச்சமே நிலவி இருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் இந்த குற்றவாளிகள் யார் என்று கைது செய்யப்படாமல் இருந்த வேளையில தற்பொழுது போலீசார் வந்து ஒருவரை கைது செய்திருக்கின்றார்கள். யார் அவர் அப்படி என்கின்ற சந்தேகம் உங்களுக்குள்ளே இருக்கலாம். வேறு யாரும் கிடையாது, அந்த பெண்ணினுடைய கணவரை சந்தேகத்தின் அடிப்படையில வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். எதற்காக இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுத்த பொழுது அந்த பெண்ணிற்கும், இறந்து போன அந்த பெண்ணிற்கும் அவருடைய கணவருக்கும் அடிக்கடி முரண்பாடுகள் ஏற்படுவதாகவும் அடிக்கடி அவர்கள் இரண்டு பேருமே சண்டை போட்டிருக்கிறார்கள் என்கின்ற விதமாக போலீசாருக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் ஒருவேளை இந்த கொலை குற்றத்தை அவரே செய்துவிட்டு அவரே காலையில் வந்து இப்படி நடந்திருந்தது அப்படின்னு சொல்லி அவரே முறைப்பாடு செய்துவிட்டு சென்றிருக்கலாம் என்கின்ற ஒரு ஐயப்பாட்டு நிமித்தமாக அவரை கைது செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் அவரை நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தவும் இருக்கின்றார்கள். தற்பொழுது முன்னிலைப்படுத்தி இருப்பார்கள். ஆகவே இதன் பின்னான விசாரணைகள் முன்னெடுத்து செல்லப்படும். இந்த அடிப்படையில் 52 வயதான அந்த பெண்ணினுடைய கணவர் தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் உண்மையிலேயே அவர் தான் குற்றவாளியா என்பதும் கூட தெரியவில்லை. சந்தேகத்தின் அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நிச்சயமாக குற்றவாளிகள் யாரோ அவர்களுக்கான தண்டனைகள் கிடைத்தே ஆக வேண்டும், கிடைக்கப்பெற்றே ஆக வேண்டும். என்றால் இப்படியான தவறுகள் வந்து முற்றுமுழுதாகவே நிறுத்தப்பட வேண்டும். அண்மையில் நிறைய சம்பவங்கள் தமிழர் பகுதியில் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் நிச்சயமாக இப்படியான நபர்கள் உடனடியாகவே கைது செய்யப்பட்டு அவர்களுக்கான தண்டனைகளும் வழங்கப்பட வேண்டும். சரி, இந்த ஒரு சம்பவத்தை அடுத்ததாக மற்றைய சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்துல வந்து 15 வயதான ஒரு சிறுமி, பாடசாலைக்கு செல்லக்கூடிய ஒரு சிறுமி வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில வந்து தன்னுடைய தாயாருடன் அனுமதிக்கப்படுகின்றார். அனுமதிக்கப்பட்ட அன்றைய இரவு நாளே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், கடந்த ஒரு 3 தினங்களுக்கு முன்னதாக நடைபெற்ற சம்பவம் தான். அந்த தினமே இரவு வேளையில் அவர் வந்து குழந்தை ஒன்றை பிரசவிக்கின்றார். குழந்தையை பிரசவித்ததும் அடுத்த நாள் காலையிலேயே அந்த குழந்தை வைத்தியசாலையிலேயே இருக்கின்றது. ஆனால் அந்த தாயும் அந்த மகளும் வந்து அந்த வைத்தியசாலையில் இல்லை. அவர்கள் வந்து தப்பிச் சென்று இருக்கின்றார்கள். இது தொடர்பாக போலீசாருக்கு வந்து உடனடியாகவே தகவல் வழங்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து அது தொடர்பான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்திருந்த பொழுது அந்த சிறுமியை தேடிக்கொண்டு வந்திருந்தார்கள். இப்படியாக இருக்கின்ற பொழுது அந்த சிறுமி வந்து தற்பொழுது போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டு அவரிடமிருந்து நடந்தவற்றை கேட்டறிந்திருக்கின்றார்கள். அந்த வாக்குமூலத்தையும் தற்பொழுது போலீசார் வெளியிட்டிருக்கின்றார்கள். தற்பொழுது அந்த சிறுமி சொல்லியிருக்கக்கூடியது என்ன அப்படி என்றால், தன்னுடைய இந்த நிலைமைக்கு காரணம் தன்னுடைய தாயாரினுடைய நண்பர் ஒருவர் தான் அப்படி என்பது. அதாவது தன்னுடைய தாயாருடன் பழக்கமாயிருக்கக்கூடிய நண்பர் தன்னுடைய வீட்டுக்கு வந்து தாயாருடன் தங்கியிருந்த நேர பொழுதுல தான் தனக்கும் அவருக்கும் பழக்கம் ஏற்பட்டதாகவும், தன்னுடைய இந்த ஒரு நிலைமைக்கு காரணம் தான் குழந்தை பிரசவிக்கிறதுக்கான காரணமும் அவர்தான் என்கின்றதையும் வந்து அந்த சிறுமி வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் எதற்காக அந்த குழந்தையை கைவிட்டு விட்டு இந்த குழந்தை சென்றது என்கின்ற மாதிரியாக கேட்ட பொழுது, குழந்தை பிரசவித்ததுமே அந்த குழந்தையை வந்து 15 வயதான சிறுமி குழந்தையை பிரசவித்ததும் அந்த குழந்தையை இந்த சிறுமியினுடைய தாயார் என்ன செய்திருக்கிறார் என்றால் எடுத்து பொலித்தீன் பையிலே போட்டிருக்கின்றார். அப்படி போடுகின்ற பொழுது தான் நினைத்ததாகவும் குழந்தை இறந்து விட்டது போல இருக்கின்றது அப்படின்னு சொல்லி நினைத்து தாயார் அழைத்த பொழுது தானும் சென்று விட்டதாகவும், தனக்கு என்ன நடக்கின்றது என்பது தெரியாது, தாயார் கூப்பிட்ட வேளையில் தானும் சென்று விட்டது என்பதை போலதான் அவர் சொல்லியிருக்கின்றார். ஆனால் குழந்தையை அவர்கள் கொண்டு செல்லவில்லை, பின்னராக அங்கேதான் விட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள். தற்பொழுது வந்து தாயாரையும் சிறுமியையும் போலீசார் விசாரணைக்குட்படுத்தியதன் பின்னராக அந்த குறிப்பிட்ட இளைஞனையும் வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தற்பொழுது அந்த சிறுமி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. நிச்சயமாக இந்த சம்பவங்கள் வந்து நம்முடைய எங்களினுடைய இந்த ஒரு தமிழர் பகுதியில் நடக்கிறது என்பது வந்து நிச்சயமாக எங்களால் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு எந்த வகையில் எங்களுடைய தலைமுறையினர், எதிர்கால தலைமுறையினர் இருக்க போகிறார்கள் என்கிறதையும் கூட சந்தேகிக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கின்றது. ஆகவே இப்படியான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம், நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, இப்படியான சோகமான சம்பவங்களை பதிவிடாமல் ஏதாவது நல்ல விடயங்கள் சொல்லலாம் என்பது. நல்ல விடயங்களை சொல்லலாம், ஆனால் இதனூடாக இனிமேல் நல்ல விடயங்கள் நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரியான பதிவுகளை நான் அதிகமாக பதிவிடுவதற்கான காரணம். ஆகவே வீட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் ஒரு வயதிலே இருந்து இப்போ ஒரு 10 வயது கடந்ததன் பின்னராக 18 வயது வரைக்கும் அல்லாட்டி 20 வயது வரைக்குமோ எல்லா பிள்ளைகளும் வந்து நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களினுடைய ஆலோசனைகளை பெற வேண்டும். உங்களுடைய முடிவுகளின் பால் ஒரு விடயத்தை நீங்கள் முன்னெடுத்து செல்லாமல் பெரியோர்களினுடைய ஆலோசனையையும் பெற்று செல்ல வேண்டும். அதே சமயம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களும் உங்களினுடைய பிள்ளைகள் நிமித்தமாக அக்கறையுடனும் அவதானமுடனும் இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய காலத்து சமூகம் என்பது வேறு, அன்று இருந்த சமூகம் என்பது வேறு விதமாக தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே எல்லா விதத்திலையுமே அவதானமாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த பதிவு. ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை என்னன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.